இது குண்டலகேசியில் கதை என்னவென்றால், குண்டலகேசி என்பது ஒரு புத்த பிக்கு மணி, ஒரு பெண். குண்டலகேசி என்பது ஒரு பெண்ணின் பெயர், அதுவும் புத்த பிக்காக இருக்கக்கூடியவர். ஒரு நாள் அவர் தெருவில் நடந்து போகின்ற பொழுது ஒரு அழகான ஒரு வாலிபனை அரசர் காவலர்கள் வீதி வழியாக பிடித்து திருடன் என்று அரசனிடம் சென்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது குண்டலகேசி அவனை பார்த்து காதல் வயப்படுகிறான். உடனே அவங்க அப்பா கிட்ட சொல்லி, அவர் எப்படியாவது எனக்கு கட்டி வைங்க, திருடனாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அவர் தான் வேண்டும்னு அடம் பிடிக்கிறார். அவங்க அப்பா கொஞ்சம் ஃபேமஸ் மேன் அரசவையில். உடனே அவர் போய் அரசர்கிட்ட பேசி ஏறக்குறைய நிறைய தங்கமும் எண்பத்தி ஓரு யானைகளையும் கொடுத்து அந்த திருடனை மீட்டு, அந்த திருடனுடைய பெயர் வந்து காளன் காளன். ஸோ அவரை எடுத்துகிட்டு வந்து இந்த குண்டலகேசி குண்டலகேசியின் ஆவதற்கு முன்னால், அதாவது இந்த புத்த பிக்காக மாறுவதற்கு முன்னால் அந்த அம்மா பேர் வந்து பத்ரா. ஸோ பத்ராவும் பத்ரா வந்து வருங்கால குண்டலகேசி. ஸோ அந்த அம்மாவும் காளனும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ மிகவும் மகிழ்ச்சியான காலம் செல்கிறது. குண்டலகேசி நமக்கு அருமையாக எடுத்து சொல்லுகிறது அந்த காப்பியத்தில். இந்த இருவருடைய வாழ்வும் மிகவும் சந்தோஷமாக அமைந்த வாழ்வாக இருந்திருக்கிறது. ஆனால் ஒரு நாள் பத்ரா, அதாவது குண்டலகேசி, கணவனை பார்த்து நீ ஒரு திருடன் என்று தமாஷாக சொல்லிவிடுகிறார். உடனே அவனுக்கு கோபம் வந்து விடுகிறது. காலனுக்கு சரியான கோபம் வந்து இந்த பெண்ணை அழிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு நாள் வா நாம் வெளியே உலாவி விட்டு வரலாம் என்று சொல்லி மலை உச்சிக்கு அழைத்து சென்று அவளை அங்கிருந்து தள்ளி சாகடிக்க பார்க்கிறான். அப்பொழுது அந்த கருத்தையும் அந்த பெண்ணிடம் சொல்கிறான், இப்பொழுது நான் தள்ளி உன்னை சாகடிக்கப் போகிறேன். உடனே அவள் சொன்னாள், ஐயோயோ, நீர் எனது கணவராட்சி, உன்னை சுற்றி மூன்று முறை நான் வலம் வந்து உனது காலை தொட்டு கும்பிட்டு விட்டு நானே எகிரி குச்சிடுறேன் சொன்னான். உடனே அந்த அம்மா சொன்ன மாதிரி சரி செய்யுமான்னு சொல்கிறாரு அந்த காலன். ஆனால் இந்த அம்மா அப்படியே ரவுண்டு போட்டு பின்னால் வரும்போது அவன் பார்க்கல, உடனே டப்பாலன்ட்டு அவனை தள்ளி விட்டு பள்ளது. ஸோ காலன் கீழே விழுந்து அவன் செத்து போகிறான். உடனே பத்ரா உடனே மனம் வருந்தி அது ஒரு புத்த பிக்காக குண்டலகேசியாக மாறிவிட்டது என்று கதை நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக்சுவலி நிறைய பேர் சொல்கிறாங்க, குண்டலகேசி என்கின்ற அந்த பெண்மணி முதல்ல ஜைன துறவியாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் பல ஆர்கியூமெண்ட்டில் இந்த ஜைனாவுக்கும் பௌத்தத்துக்கும் பல டைம் வாதங்கள் நடக்கும். அப்பொழுது அந்த வாதங்கள் நடக்கின்ற பொழுது அந்த வாதத்தில் குண்டலகேசி ஜைன மங்கு பௌத்தர்களிடம் தோற்று விடுகிறாள்.